Hi hello beautiful souls. இன்றைக்கி சிந்திக்கிறதுக்கு என்ன டாபிக் அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி தான். inner யூனியன் ஆயிடுச்சுங்கிறதுக்கு symptoms என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க ஏதோ ஒரு ஃபீவரோ ஏதோ ஜுரம் வர மாதிரி symptoms கேட்குறீங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஓகே, தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிறது. இது வந்து என்னோடய தாட் ப்ராசஸ் மூலமாக எனக்கு தோணுன ஒரு விஷயம் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அவங்கவுங்க மனநிலையை பொறுத்ததுங்க. inner யூனியன் ஆயிடுச்சு அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணுற symptoms என்னென்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் பர்சனை தேட மாட்டீங்க, நீங்கள் எப்பயுமே சந்தோஷமாக இருப்பீங்க, அவங்க லைஃப்பில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. உங்களுக்கு நீங்களே நிறையா சந்தோஷமாக வச்சுக்குவீங்க, வெளியில் போவீங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் வந்து பண்ணுவீங்க. வெளியில் எந்த விஷயம் நடந்தாலும் அந்த விஷயத்தினால நீங்கள் அஃபெக்ட் ஆக மாட்டீங்க. உங்களுடைய கேரியர் டபுள் மடங்கு அப்லிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். வேறு என்ன சொல்கிறது, உங்களுக்கு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கங்க. நீங்கள் அவங்கள தேடக்கூட மாட்டீங்க. அவங்க பேர் சொன்னால் கூட சில பேர் மறந்துடுவீங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன் போகிறீங்க பாருங்களேன், அதுதான் கரெக்டான ஒரு டைமுங்க. அந்த எதிர்பார்க்காத நேரத்தில் நமக்கு நம்மளே இன்னர் ஒர்க்லாம் நிறையா பண்ணி நம்மளை நமக்குள்ளே போய் நம்மளை சரி செய்கிற விஷயத்த நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண பண்ண, நமக்கு அன்பை கொடுத்துக்க கொடுத்துக்க, செல்ஃப் கேர் பண்ண பண்ண என்ன ஆகும், நம்ம அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறந்துடுவோங்க. ஏன்னா நம்ம எதுக்கு ஒரு பர்சனை நம்ம தேடுறோம்? நம்மளை வந்து அன்பு செய்யணும், நேசம் கொடுக்கணும், நம்ம மேலே கேராக இருக்கணும், அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்து இன்னொரு பர்சனை வந்து தேடுறோம். ஆனால் அதே அன்பை உங்களுக்கு இன்னர் சைல்டுக்கு உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கும் போது என்ன ஆகுது, வேறு எந்த ஒரு தேடுதலும் இருக்காதே உங்களுக்கு. உங்கள் சோல் தானேங்க தேடுத ஒரு பர்சனை, ஒரு ட்வின் ஃப்ளேம் பர்சனை என்னோடய ட்வின் சோலாக இருக்கும்னு நினச்சி தேடுறீங்க. அவங்களும் கார்மிக் லெசன்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏற்பட்ட அதே மன வலியெல்லாம் வந்து அவங்களுக்கும் வந்து ஏற்படணும். அப்போ தான் வந்து அவங்க திரும்பி வருவாங்க. நீங்கள் எப்போ உங்களோட இந்த இன்னர் ஜேர்னிக்கு போய் நீங்கள் இதெல்லாம் கரெக்ட் பண்ணி எல்லாமே உங்களோட இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் எல்லாம் ஹீல் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும், நீங்கள் உங்கள் லைஃப்பில் பிஸி ஆகிடுவீங்க. அவங்கள நினைக்கிறதுக்கு உண்டான நேரமே உங்களுக்கு சுத்தமாக கிடைக்காது. அதுதான் வந்து ஃபேக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு dark night of the soul வந்து ஆரம்பிக்கும். அப்போ தான் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம என்னமோ தப்பு பண்ணியிருக்கோம், என்னமோ செஞ்சுருக்கோம், அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அந்த எனர்ஜி வந்து அவங்கள இழுக்க ஆரம்பிக்கும். பண்ண தப்பெல்லாம் வந்து அவங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. எந்தெந்த இடத்துல நம்ம வந்து காயப்படுத்தியிருக்கோம், என்ன தப்பு நம்ம அவங்களுக்கு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்க எல்லாமே புரிய வைக்கிற டைம் எப்போ வரும் அப்படின்னா, நீங்கள் சரியாகி உங்கள் ஒர்க்கில் வந்து நீங்கள் வந்து கான்சென்ட்ரேட் ஆகி உங்கள் லைஃபுக்குள்ளே நீங்கள் பிஸியாக இருக்கும்போது, உங்களுக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது, உங்களுடைய அந்த சோல் பர்பஸ் கண்டுபிடிச்சி நீங்கள் அதை நோக்கி பயணம் பண்ணும்போது, எதை பற்றியுமே யாரை பற்றியுமே நீங்கள் கேர் பண்ணாமல் உங்களை பற்றி மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி உங்கள் லைஃபுக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயங்களை மட்டுமே நீங்கள் செஞ்சிட்ருக்கும்போது உங்களோட ட்வின்னுக்கு அங்கே dark night of the soul. இப்போ எந்த விஷயம் பெருசாக இருக்குன்னு நினச்சிட்டு போனாங்களோ அந்தந்த விஷயம்லாம் அவங்களுக்கு அடி கொடுக்குங்க. யாரையாவது தேர்ட் பார்ட்டி பார்க்க போனாங்க, இல்லை கல்யாணமே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களை விட்டுட்டு அவங்க வேறு ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணாலும் சரி, நிறைய ரிலேஷன்ஷிப்பில் போனாலும் சரி, ட்ரக் அடிக்ஷன் எது போனாலும் சரிங்க, நீங்கள் வேணான்னு தூக்கி போட்டு எந்த விஷயத்த அவங்க பெருசாக நினச்சி எடுத்துகிட்டு போகிறாங்களோ, அவங்க கெரியராக இருக்கட்டும், என்ன சம்பாதிக்கணும், இல்லை எங்கள் அம்மா திட்டுவாங்க, இல்லை எனக்கு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன், எனக்கு இன்னொரு பொண்ணு பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, இந்த மாதிரி எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாங்க. அவங்களுக்கு சந்தோஷம் கொடுத்த அந்த விஷயம்லாம் அங்கே தான் கார்மிக்காக மாறி அவங்களுடைய ரியல் கேரக்டரை இவங்களுக்கு காமிக்க ஆரம்பிப்பாங்க. உங்கள் பர்சன் அங்கே அடி வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரில, இந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியலங்க. அங்கே தாங்க அவங்க லெசன் ஆரம்பிக்குது. உங்கள் லெசன் எல்லாம் கம்ப்ளீட் ஆகும். நீங்கள் போய் அவங்களுக்கு லெசன் சொல்லி கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா அவங்க லெசன் அவங்க தான் படிக்கணும். இன்னொருத்தங்க நீங்கள் போய் அவங்களுக்கு டியூஷன்லாம் எடுக்க முடியாது. இந்த ஸ்டேஜில் இப்படி இருக்கும், இப்படி தான் நடக்கும் அப்படின்லாம் முடியாதுங்க. உங்கள் பார்ட் ஆஃப் ஜேர்னி தனியாக நீங்கள் உங்களை பார்த்துட்டு உங்கள் ஒர்க் என்னவோ அதை பார்த்துட்டு அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அவங்களோட லெசன்லாம் ஒன் பை ஒன்னாக கற்றுட்டு வருவாங்க. நிச்சயமாக நீங்கள் பண்ணுற இன்னொரு ஒர்க்கு அவங்கள காப்பாற்றும், அவங்கள சீக்கிரமாக அந்த டார்க் நைட் ஆஃப் the சோல்லேருந்து வெளியில் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர வைக்குங்க. இதுதான் வந்து நீங்கள் இன்னரில் வந்து அலைன் ஆகி உங்களோட இன்னர் ஜேர்னிலாம் கம்ப்ளீட் ஆகிட்டீங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து அவங்கள வந்து அவங்களுடைய அந்த கர்மாலாம் வந்து ரிசால்வ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவங்க வருவாங்க. இந்த பாதையெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. இப்படி இப்படி பண்ணணும், இன்னர் சைல்டுன்னு ஒன்று இருக்குது, அதை ஹீல் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், நம்ம ஒர்க்கில் வந்து சின்சியராக இருக்கணும், நம்மளை நேசிக்கணும், செல்ஃப் லவ் பண்ணணும், இந்த விஷயம்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. ஆனால் வந்து நீங்கள் பண்ணுற எல்லா விஷயமும் வந்து அவங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன் கிடைக்கும். அவங்க உங்களை நோக்கி வருவாங்க. பட் வந்து அவங்க பண்ண விஷயத்துக்கு அங்கே வந்து அங்கே லெசன் இருக்குங்க. அந்த பீரியட் வந்து அவங்க தான் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க தான் வந்து அதை அந்த பீரியடை வந்து கழிச்சாகணுங்க. நீங்கள் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு ஹெல்ப் பண்ணிங்கன்னா திரும்பவும் நீங்கள் போய் பழைய அந்த ஒரு அந்த பெயின்லேயே போய் மாட்டிக்குவீங்க. திரும்ப போய் அந்த பெயின் உங்களுக்கு வேணுமா? ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை சரி பண்ணும்போதே அவங்களும் சரியாயிட்டிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்புங்க. அவங்கள பற்றின ஒரு விஷயத்தையே மறந்துடுங்க. உங்களை பற்றி மட்டும்தான். இந்த உலகத்தில் வேறு யாரை பற்றியும் நினைக்காதீங்க. உங்களை பற்றி செல்ஃப் கேர் பண்ணி லவ் பண்ணி நீங்கள் வந்து அசெண்ட் ஆகக்கூடிய எல்லா விஷயமும் நீங்கள் பண்ண பண்ண அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு dark night of the soul வந்து கர்மா லெசன்ஸ்லாம் கற்றுக்கிட்டு தன்னால் வந்துடுவாங்க. உங்களுக்கு வரமாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. எல்லாமே லெசன் உண்டுங்க. இங்கே வந்து என்ன நடக்குது ஆக்சுவலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவைனோட பவர் தாங்க. இது எல்லாமே வந்து ஒரு எழுதப்படாத ஒரு சட்டம்ங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயம் வந்து எல்லார் லைஃப்லேயுமே ஒவ்வொரு விதமாக நடக்குங்க. என்னோட இன்னர் ஜேர்னி வந்து கரெக்டாக அலைன் ஆகி அசெண்ட் ஆகி நான் என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிக்கும் போது அங்கே கார்மிக் லெசன் அடி விழுந்துச்சுங்க. அங்கே அந்த பக்கம் சரியான அடிங்க விழுந்துச்சு. தடுக்கி தடுமாறிலாம் வந்தாங்க. பட் நான் வந்து அக்செப்ட் பண்ணல. ஏன்னா நான் இன்னும் இன்னரில் அசெண்ட் ஆகிட்டே இருக்கேன். எவ்ரி டே வந்து என்ன நான் பார்த்துக்கிறதும் எனக்கு செல்ஃப் கேர் பண்ணுறதும். ஏன்னா இந்த அசென்ஷன் அப்படிங்கிறது வந்து கடவுள் நிறைய இடத்துல நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த அசென்ஷன் பண்ணாமல் நீங்கள் இன்னொரு ஒரு திரும்ப வந்து பழைய வாழ்க்கைக்குள்ளே போகும்போது திரும்ப அதே பெயின் அதே மாதிரி ஒரு சஃபரிங்குள்ளே நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. அதனால் உங்களை நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நிறையா நீங்கள் அந்த அன்பை கொடுக்கும்போது மற்றவங்களுடைய வேறு எந்த வித ஒரு அன்பும் வந்து நமக்கு பெருசாக தெரியாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அன்பை கொடுங்க. உங்கள் வாழ்க்கையை ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். டிவைன் டைமில் எந்த ஒரு விஷயம் குறித்து நீங்கள் நினச்சிங்களோ அந்த விஷயம் தன்னால் நடக்குங்க. இது வேணும் இது வேணுங்கிறதுக்காக இன்னர் ஜேர்னி, இன்னர் ஹீலிங் இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் உங்களோட உண்மையான ட்வின்னாக இருந்தால் கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்கங்க. ஃபஸ்ட்டு செல்ஃப் லவ் பண்ணுங்கள். நேற்று ஒரு சின்ன இன்சிடெண்ட்டு. நான் தினமும் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் மாடியில் போய் டெரஸில் போய் நைட்டு யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லிவிட்டு வர்றது என்னோடய வழக்கம். நேற்று என்ன பண்ணேன், என்னோடய ரெண்டு கையும் கிராஸில் வச்சு என்னோடய ரெண்டு தோளில் வச்சு, என் செல்லம் நான் உன்னை கொஞ்சினதே இல்லை, நீ எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலி இல்லை, சந்தோஷமான பாப்பா தானே, நீ சின்ன வயசுலேருந்து நான் உன்னை கேர் பண்ணிக்கவே இல்லை, உன்னை நான் மதிக்கவே இல்லை, எந்தெந்த இடத்துலலாம் நீ அழுதுருக்க இல்லை, உன்னை நான் சமாதானப்படுத்தவே இல்லை, நீ இருக்கேங்கிறதே எனக்கு தெரியாது, சாரிப்பா, எல்லாரும் உன்னை காயப்படுத்தினாங்கல்ல, நானாச்சும் உன் கூட இருந்திருக்கணும், நானும் உன் கூட இல்லை, என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், இந்த உலகத்தில் உள்ள எல்லா அன்பையும் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்னோடய அந்த ரெண்டு கையும் என்னோடய தோள் மேலே வச்சு நான் க்ராஸ் பண்ணி தோளில் சாஞ்சிட்டு சொல்லும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. எவ்வளோ அந்த இன்னர் சைல்டு வந்து நமக்குள்ளே எவ்வளோ காயப்பட்டிருக்குங்க. யாருங்க அதை கொஞ்சம் வெளியில் எங்கெங்கேயோ அன்பை தேடுறோங்க. அந்த அன்பை உங்களுக்குள்ளே கொடுங்க. நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க தெரியுங்களா? நான் சொல்கிற விஷயம் புரிஞ்சிச்சா இல்லையா எனக்கு தெரியல. ரெண்டு கையும் உங்கள் தோள் மேலே கிராஸில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களை நீங்களே கொஞ்சங்க, ஒரு குழந்தைய கொஞ்சிற மாதிரி, தங்கம் நல்லா இருக்கியா, இவ்வளோ நாள் நான் உன்னை பார்க்கவே இல்லை, உன்னை நினைக்கவே இல்லை, நீ எப்படி இருக்க, நீ பட்ட வலிக்கெல்லாம் நான் தான் காரணம், உனக்கு எந்த இடத்துலையுமே நான் சப்போர்ட் பண்ணல, எல்லாரும் சொல்லுவாங்க நீ எதுக்குமே தகுதியானது இல்லை அப்படின்னு, நானாச்சும் உன் கூட சப்போர்ட்டாக இருக்கணும், நீ எல்லாத்துக்குமே டிசர்வான பர்சன் தான், நீ எல்லாத்துக்குமே தகுதியான ஒரு குழந்தை தான், என்னை மன்னிச்சிரு, உன் கூட நான் இல்லை, எல்லாரும் உன்னை காயப்படுத்துனாங்க, நானும் நீ இருக்கேங்கிறது எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சிடு ப்ளீஸ், சாரிடா செல்லம், I love you D தங்கம் அப்படின்னு குழந்தைய கொஞ்சம் மாதிரி கொஞ்சுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் உண்மையிலே. உங்களுக்கு நீங்களே கொஞ்சிக்கும் போது, உங்களுக்கு நீங்களே அன்பு கொடுத்துக்கும் போது அப்படியே எனக்கு உடம்பு ஃபுல்லாக அப்படியே புல்லரிக்கிற மாதிரி இருந்ததுங்க. உண்மையிலே இந்த விஷயம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், ஆத்மாத்மமாக ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? உண்மையாகவே உங்களை நேசிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதை கமெண்ட்டில் போடுங்க. இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் என்னோட நிறைய தாட் ப்ரோவோக்கிங் வந்து கொஸ்டினுக்கு வந்து நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறையா உங்களுக்கு வந்து நான் எடுத்து சொல்லிகிட்ருக்கேன். இது வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ தான். இது வந்து உங்களுக்கு ஒத்து போகுதா என்னங்கிறது வந்து எனக்கு தெரியாது. ஏன்னா என்னோடய பயணம் வேறு, உங்களுடைய வந்து பயணம் வேறு, நான் வளர்ந்த விதம் வேறு. எனக்கு டிவைன் கொடுக்குற அந்த பாதையில் கொடுக்குற கிளாரிட்டி வந்து நான் அதை தான் குறித்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் அந்த பாதைக்குள்ளே வந்தீங்களா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய அந்த அலைன்மெண்ட்டு, உங்களுடைய அந்த ஹீலிங்கு, சக்கரா அலைன்மெண்ட்டு இதெல்லாம் தாங்க இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒன்றுமே தெரியலனாலும் நல்லா சந்தோஷமாக உங்களை வச்சுக்கோங்க, நல்லா தட்டி கொடுங்க. எல்லாத்துக்கும் டிசர்வான பர்சன் தாங்க நீங்கள். அன்பாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தகுதியானவங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் பார்க்குறேன், நான் எதுக்குமே தகுதியானவங்க இல்லை, அவங்க முகத்தை பார்த்துட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன், அதுக்கு கூட தகுதி இல்லை அப்படின்னு ஏங்க உங்களை தாழ்த்திக்கிறீங்க? உயிர் மட்டும்தான் எனக்கு மிச்சமாக இருக்குது அப்படின்னு நிறைய கமெண்ட்டில் பார்க்குறேன். எவ்வளோங்க உங்களோட அந்த உயிர் எவ்வளோ பெரிய விஷயம், நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம். யாரோ ஒருத்தங்களுக்காக உங்கள் உயிரை வந்து ஒரு கேவலமாக நினைக்கிறீங்க பாருங்களேன். நீங்கள் எப்படிப்பட்ட பர்சன் தெரியுங்களாங்க? கடவுளால் சோசன் பண்ணப்பட்ட பர்சனுங்க. அப்படிப்பட்டவங்க தாங்க இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்குள்ளேயே நுழைய முடியும். அவங்களுக்கெல்லாம் என்னன்னே தெரியாதுங்க. கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அழகான குழந்தைங்க நீங்கள், டிவைன் சைல்டு நீங்கள். நீங்கள் உங்களை வந்து தரம் தாழ்த்தி நினச்சிக்கிறீங்க. எனக்கு எல்லாமே இப்படி தான் நடக்கும், என் வாழ்க்கையில் இப்படியே தான் நடந்துகிட்ருக்கு, நான் நினைக்கிறது நடக்காது, நான் கேட்டது எனக்கு கிடைக்காதுன்னு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் தகுதியானவங்க தான். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அன்பு கொடுங்க, உங்களை நேசிங்க. உங்களை மாதிரி உலகத்தில் இந்த மாதிரி அதிர்ஷ்டசாலி வந்து யாருமே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறைய பயணம் இருக்குங்க இதில், ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில். ஒன்று ஒன்றா அடிபட்டு அடிபட்டு தான் நீங்கள் வந்து கற்றுக்க முடியும்.
ஃபஸ்ட்டு பொறுமை வேணுங்க, பேஷன்ஸ் வேணும். நான் கடந்து வந்த பாதையில் நிறைய வந்து பட்டிருக்கேங்க. அடியும் பட்டிருக்கேன், பெயினும் வந்திருக்கு. அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான அந்த டைம்னு ஒன்று இருக்குங்க, ஹீலிங் டைம்னு இருக்குங்க. அந்த ஹீலிங் டைம் ஆனவுடனே கடவுள் இறங்கி வந்து உனக்கு கொடுக்க வேண்டிய வரம்லாம் அப்படியே தாராளமாக கொடுத்துட்டே இருப்பாங்கங்க. அந்த பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்து நம்மளை இன்னர் செல்ஃப் ஜேர்னி போய் நம்மளை பாதுகாக்கிற, நம்மளை நேசிக்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக பண்ணிகிட்டே இருங்க. அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. திரும்ப அதே பெயினோட திரும்ப வருவீங்க. அவங்க உங்களுக்கானவங்க அப்படின்னா கண்டிப்பாக மாறி திருந்தி வருவாங்க. எப்பயும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயுமே நல்லதே நடக்கும். Thanks for வாட்சிங்.